Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, எங்கள் அக்கா பிள்ளைங்க வீட்டுக்கு வராங்களா, அதனால தான் அபி மூஞ்சில் எப்படி ஒரு பிரைட்னஸ் இருக்குது. கேபிக்கும் கையிலே பிடிக்க முடியல. நீங்களே அவனை பாருங்களேன். அக்கா ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னு சொன்னது தான், ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் காட்டுறேன் பாருங்க. அவங்க ஆட்டோலேருந்து இறங்குனது தான் இவங்க ரெண்டு பேருக்குமே செம ஜாலி. ஏய் அக்கா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி. உள்ளே வரும்போது பாருங்களேன் எவ்வளோ ஹாப்பியாக வரான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இப்போது லீவ்லாம் விட்டாச்சு இல்லையா, சரி சித்தி வீட்டுக்கு வரலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து எங்கள் பெரிய பாப்பா, முன்னாடி போனது எங்கள் சின்ன பாப்பா. ரெண்டு பேருமே உள்ளே வந்துட்டாங்க, அவ்வளோதான். அப்புறம் எங்கள் அக்காவுமே வந்திருந்தா, அது பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. வந்து சரி இன்னும் 2-3 நாள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவுமே செய்யலை, கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா தான் எங்கள் அக்கா வந்திருக்கிறா. சரி ஓகே இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் பாப்பா இன்றைக்கி ஒரு நாள் தான் நான் இருப்பேன், நாளைக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு வேறு சொல்லிட்டா. என்னடி இப்படி சொல்கிற, சரி ஈவினிங் நைட்டு எதுனா ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன் அவங்களுக்காக அப்படின்னா, சுட சுட சோறு, அதுக்கப்புறம் கிள்ளி போட்ட சாம்பார், அதாவது மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், அப்புறம் மோர் வத்தல், அப்புறம் எறா தொக்கு பண்ணியிருந்தாங்க எங்கள் மாமியார். இது ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க அவங்க. இந்த நண்டு கிரேவி எறாலாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இது பார்க்கும்போதே எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே இது பார்த்ததுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா, சரி எல்லாருக்கும் வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்குமே வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து இந்த கடாய் சாதம் இருக்கு இல்லையா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் கிரேவி எது பண்ணாலும் சரி, அந்த சுட சுட இருக்கும் போதே இந்த நண்டு கிரேவிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கடாய் சாதம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவாடு தொக்கு அதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்ல. நான் என்ன பண்ணேன், சரி ஓகே எனக்கு தேவையானதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கடாயில் கொஞ்சம் சோறு போட்டு நான் அப்படியே வரிசை சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நம்ம மொத்தமாகவே இப்படியே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சோறு அதுக்கப்புறம் என் தட்டுல இறா தொக்கு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு விரசி நான் அப்படியே சாப்பிட்டேன். அந்த சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிடவே இல்லை, அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பிள்ளைங்களும் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிட்டுட்டு எங்கள் அக்கா கிளம்பிட்டா, அவ வீட்டில் வேலை இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க கிச்சன் செட் வச்சு. அபி வந்து இருமா நான் உனக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து ஊர்லேருந்து ஒரு கிச்சன் செட் வாங்கிட்டு வந்திருந்தா அவளுக்குன்னு. அதில் வந்து நான் குக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவள் அதை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டா. இருங்க நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அபி அம்மாவுக்கு சமைச்சு தெரியாமா? ஓகே ரெடி பண்ணுங்க.
கண் மிக்ஸ் பண்ணு. மிக்ஸ் ஆன் பண்ணிட்டு.
ஆன் பண்ணியாச்சா? அவ்வளோதான். காய்கறிலாம் கழுவி சுத்தம் பண்ணிட்டியா அபி?
இல்ல.
பத்தியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், வாஷ் பண்ணணும்ல.
ஆமா.
வாஷ் பண்ணு.
வாஷ் பண்ணு. ஏ நானா வாஷ் பண்ணுவேன்.
அதுக்கு முன்னாடி உன் கையை வாஷ் பண்ணு.
கையா?
ஆமாம், இப்போ தானே மூக்கு இது பண்ண, மூக்கு அரிக்குதுன்னு சொரிஞ்சல்ல. ம்
அடுத்தானா ஃபர்ஸ்ட் கை பண்ணு.
நெக்ஸ்ட் இந்தா இதை பிடிச்சிக்குவேன்.
என்ன பண்ணுறீங்க?
நானா உனக்கு சாப்பாடு செஞ்சுட்டு.
ஆ
ஓகே.
ஆன் பண்ணிட்டீங்களா?
இல்ல,
இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தா அப்போ?
ஆன் பண்ணிட்டா.
ஆ
ஐயோ சாரி, தெரியாம பண்ண. கொஞ்சம் அது இது பண்ணு.
ஓகே, சீக்கிரம் பசிக்குது அபி, சீக்கிரம் அபி.
அது இதெல்லாம் தான் வெட்டணும். இல்ல இல்ல, இது நிறைய பேர்
தூங்குவீங்களாம், அவள் சமைச்சு தான் கூப்பிடுவா.
தூங்கு.
என்ன அபிமா?
இல்ல இல்ல.
ஒன்றும் இல்லையா? இன்னைக்கு என்னது கான் மாட்டிக்கினியாவா? கான் மாட்டிக்கினியா?
என்ன அபி அப்படி பாக்குற?
ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டா?
சரி, சமைச்சிட்டு கூப்பிடுறியா அபி?
ஆ ஓகே. ஏறி போடியா? இந்த ஓட்டையில நெக்ஸ்ட் இப்போ பெப்பர் ரெடி. சரி போ, அம்மா கிட்ட கொடுத்துக்கோ போ.
எனக்கா? Thank you. இதில் என்ன வச்சுருக்கீங்க?
அதான்.
அது இன்னும் சமைக்கலையா?
ஆமா, அது
சரி ஓகே. ஆ, அதுக்கு மேலே வச்சுக்கோங்க, ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க.
மாடு.
ம்
இங்க வைக்கணும்.
ஓகே. எனக்கு இன்றைக்கி சாப்பாடு இதுதான் பாருங்கள்.
அடுத்து உனக்காக செஞ்சு கொண்டு அடி வேலு.
சாப்பிட்றேன், டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் அபி. ம் அபி அம்மி, எப்படி செஞ்சீங்க?
நானா?
ம்
நான் உப்பு போட்டேன்.
உப்பு போட்டு செஞ்சீங்களா? வெறும் உப்பு மட்டுமா போட்டீங்க?
ஆமா.
அந்த காய்கறிலாம் கழுவலையா?
கழுவிட்டேன்.
ஆ, எப்படி பண்ணீங்க?
நானா?
ஆ
அப்ப சமைச்சி, அப்ப சாஸ் போட்டு, அப்ப உப்பு போட்டு, அப்புறம் வாய்க்குள்ள போட்டேன்.
ஆ ஆ உன் வாய்க்குள்ள போட்டு தான் கழுவுனியா? ஐயோயோ. அப்புறம்?
அப்புறம் வாய்க்குள்ள போட்டேன்.
ஆ சரி, அதான் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, உன் வாய்க்குள்ளே போட்டு தந்ததுனால தான். சரி, சூப்பராக இருக்கு அபி. தண்ணி குடிச்சுக்கிறேன். உப்பு வேற, உப்பு போட்டு வேற செஞ்சுருக்கல. Thank you அபி.
ஏன் ஃபுல்லா சாப்பிட்டா அச்சு அச்சு வெளுத்து போட்டு ஒழுங்கா சாப்பிடு.
அடிச்சு வெளுத்து போட்டுருவியா?
அம்மா புடிச்சுக்கிட்டுங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் பெரியவரே, இவளையும் பிடிச்சிட்டு போங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு நைட் ஒரு 8 மணிக்கு இருக்கும். சரி, எங்களுக்கு Pizza வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாளுங்கன்னு சொல்லிட்டு Pizzaவும் ஆர்டர் பண்ணி அதுவும் வந்துருச்சு.
முன்னாடிலாம் அபி கேபி வந்து Pizza அவ்வளோவா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் விவரம் தெரிய தெரிய பிள்ளைங்களும் கொஞ்சம் பெருசாக பெருசாக அவங்க எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. முன்னாடிலாம் வந்து என்ன இந்த பிள்ளைங்க எதுவுமே சாப்பிட மாட்டேக்காங்க அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் இப்போலாம் வந்து கேபிக்கு வந்து இந்த பீஸாலாம் ரொம்ப பிடிக்குது. அதில் அவனுக்கு என்ன ஒரு டேஸ்ட்டு தெரிஞ்சுதுன்னு தெரியல. சரி நமக்குமே அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா கேப்சிகம், அப்புறம் அந்த ஸ்பைசி ரெட் பெப்பர் அது போட்டு ஃப்ளேவரில் வாங்கியிருந்தேன். டொமேட்டோ சாஸு, சீஸ்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து சீஸி Pizza மாதிரி வாங்கியிருந்தோம். ஏன்னா பிள்ளைங்களாம் காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த Pizza செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து 89 ருபீஸ் தான் இந்த டாமினோஸில். முன்னாடிலாம் வந்து ஏனோ தானோன்னு வாங்கி சாப்பிடுவோம். எது கம்மி ரேட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் எது கொஞ்சம் நமக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணதே வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம். இப்போல்லாம் வந்து எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. 89 ருபீஸ்னால் ஒர்த்து இது, அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒன்று சாப்பிட்டாலே போதும். அதாவது இந்த 4 பீஸ் இருக்குல்ல, இது சாப்பிட்டாலே போதும், நமக்கு வயிறே ஃபுல்லாகிடும். ஏன்னா அன்றைக்கி டின்னரே நாங்கள் யாருமே சாப்பிடல, வெறும் இதோட முடிச்சுக்கிட்டோம். இந்த பீஸாவோட அவ்வளோதான் முடிஞ்சுது. நல்லா எங்களுக்கு வந்து இந்த Pizza ஷாப் வந்து பக்கத்துலேயே இருக்கா, அதனால வந்து ரொம்ப சுட சுட இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது அந்த சூட்டோடு சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் எப்போவுமே சரி இந்த பரோட்டா மாதிரி இருக்குல்ல, உள்ள சிக்கன் சாசேஜ் மாதிரி வச்சு கொடுப்பாங்க, அதுக்குரிய சாஸ் எல்லாம் போட்டு அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட்டு இப்படி தான் போச்சு எங்களுக்கு. பிள்ளைங்க 2 பேருமே, அதாவது அக்கா பிள்ளைங்க 2 பேருமே வந்து நாளைக்கே கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க வேறு. ஏன்னா பெரிய பாப்பா வந்து 12th படிக்க போகிறா, 12th இப்போது. அதனால் அவளுக்கு டியூஷனில் ஜாயின் பண்ணிட்டாளா, அதனால் எனக்கு டெஸ்ட் இருக்குது, நான் படிக்கணும், எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அடுத்த நாளே போகணும்ட்டா. சரின்னு சொல்லிட்டு சரி அப்போ என்ன சமைக்கலாம் ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரியாணி ஓகே அப்படின்னு சொல்லுவோம். சரி நானும் இவங்களும் காலையில் என்ன பண்ணிட்டோம், ஒரு 11 மணிக்கு போல் சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போனால் வெயில் மண்டையை பொளக்குது 11 மணிக்கு. நீங்களே பாருங்களேன் என்ன வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இந்த வண்டியெல்லாம் வந்து இந்த வெயிலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எதனா பொருள் வாங்கிட்டு மறுபடியும் அந்த வண்டியில் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் பழுத்துரும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் காய்கறியுமே இல்லை, சிக்கனை வீட்டில் கொடுத்துட்டு வெங்காயம் தக்காளி வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டோம். எல்லாமே வாங்கிட்டு பில் போட போயிருந்தாங்க. அப்போ பார்த்து எனக்கு இந்த பர்ஃபி வேணும். ஏன்னா இப்போ இந்த கடையிலலாம் தான் பர்ஃபி, மசாலா ஐட்டமு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே விற்க ஆரம்பிச்சிட்டாங்களே. காய்கறி கடைனா இப்போலாம் காய்கறி மட்டும் விற்கிறது இல்லை, எல்லாமே இங்கே கிடைக்கிது, அந்த மாதிரி தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பர்ஃபி பேக்கெட் 2 எடுத்து போட்டிருந்தாங்க. அதுக்கும் பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போவுமே சரி என்னடா இவ்வளோ தக்காளி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் காய்கறி கடைக்கு போனாலே சரி தக்காளி வெங்காயம் மட்டும் இஷ்டப்படி எடுத்துருவேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோ கிட்ட வாங்குவோம் ரெண்டுமே. இது ஒரு 4 கிலோன்னா அது ஒரு 4 கிலோ அந்த மாதிரி தான் வாங்குறது. அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் எப்போவுமே வாங்கிடுவோம். ஏன்னா வந்து நமக்கு எந்த மற்ற காய்கறி இல்லைனா கூட பரவாயில்ல, எனக்கு இந்த கத்திரிக்காய் அதெல்லாம் இல்லைனா கூட பிரச்சனை இல்லை. இந்த தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி ஐட்டம்லாம் எனக்கு இருந்தாலே எனக்கு அதுவே போதும். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு, கரெக்டாக ஒரு 12 மணிக்கிட்ட ஆகிட்டு. சரி நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கறி எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது தான் வீட்டுக்கு வந்து அதுக்கு முன்னாடி கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த லட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி அதை ஒன்று வாயில் போட்டுக்குவோம், அப்போ தானே கொஞ்சம் நமக்கு தெம்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இது நெய் லட்டு, கீ லட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் கடகடன்னு சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன லன்ச் மெனு அப்படின்னா, இன்றைக்கி ஸ்பெஷல் லன்ச் தான். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் தயிர் பச்சடி, இவ்வளோ தான். கத்திரிக்காய் செய்யலை, ஏன்னா வந்து இப்போ தான் லாஸ்ட்டாக ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டோமா, கத்திரிக்காய் அது கொஞ்சம் வேலை இழுத்துருச்சு. சரி கிச்சன்லேயும் வந்து வெக்க தாங்க முடியல, அதனால் இன்னைக்கு கத்திரிக்காய் பச்சடி வேண்டாம், அதை ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பிரியாணி மட்டும் செஞ்சுட்டு இன்றைக்கி லன்ச் இதோட முடியுது. அது 65 இருக்குது, அதுவே நமக்கு ஒரு பெரிய வேலை இல்லை. அதாவது நம்ம எவ்வளோ நேரம் தான் நின்று அந்த வெக்கையில நின்று பொரிக்க முடியும் சொல்லுங்கள். அப்புறம் பிள்ளைங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன்னு கடைக்கு கிளம்பிட்டாங்க.
அபி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமா? எனக்கு நீ உம்மா கொடுத்தாதான் நான் வாங்கி தருவேன். ஒன்று பத்தாதே.
வேணாம்.
சரி, இங்க இங்க. ஆ ஓகே. என்ன ஐஸ்கிரீம் வேணும் சொல்லுங்க.
எனக்கு சாப்பிட ஐஸ்கிரீம். எனக்கு எனக்கு ஃபோன்.
காசு
ஏய், இப்போ காசு எங்க?
இப்போதான் வச்சிருந்தேன்.
ஏன் thanks Rosna. ஏய்
இருக்கா? இங்க பாருங்க, நம்ம 200 இருக்கு. இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் வாங்க போகலாம். அது வரியா? போலாமா? உனக்கு ஸ்ட்ராபெரியா வாங்கிட்டு வரலாம்.
ஏ தண்டை போடுமா, அப்புறம் காலைல போடுமா?
ஹெலிகாப்டர்ல போலாம்.
ஆஹா, நண்டை போயிடலாம்.
ஆ, நடந்தே போயிடலாம். ஓகே, நாங்க இப்போ நடந்து போய் வாங்க போறோம். ஹலோ,
ஹலோ ஹலோ, ஐஸ்கிரீம் வாங்க.
எங்க போறோம்? எவ்வளோ வச்சிருக்கீங்க?
200.
ஓகேங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ம்.
பேக்கரியில் ஐஸ்கிரீம் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க.
அபி, அபி.
வீட்டுக்கு வந்ததுமே ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. நான் கேபிக்கிட்டலாம் அதை சொல்லக்கூடாது, ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு போயிருந்தான், அவனுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. ஆனால் இவன் என்ன பண்ண, வந்ததுமே அவன் உள்ள பேக்கை கூட கழட்டி வைக்கல, அதுக்குள்ளே நாங்கள் இன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டா. எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை தான் அந்த பிள்ளை முதல்ல சொல்லுது, என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் சரி நீ என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே 65 பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதுதான் பெரிய வேலையே. இந்த பிரியாணிலாம் கூட கொஞ்சம் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், இந்த வெக்கையில் வந்து இந்த கறியை பொரிக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. அப்புறம் பிரியாணி தம் போட்டுட்டு நான் அப்படியே சிக்கன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தயிர் பச்சடியுமே ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு இந்த சிக்கன்லேயே வந்து ரொம்ப பிடிச்ச பீஸ் எது அப்படின்னா, இது எங்கள் வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு இந்த நெக் பீஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயுமே வந்து சிக்கன்லாம் வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நெக் பீஸ்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து இது ஃபாத்திமா சாப்பிட சொல்லிட்டு எனக்காக வச்சுருவாங்க. அந்த மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னே தெரில, இதில் அந்த அளவுக்கு சதை இருக்காது, ஆனால் அந்த எலும்புலாம் நல்லாயிருக்குமா, அதனால் அதை சாப்பிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வியர்ட் ஃபுட் காம்பினேஷன் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். என்னன்னா வந்து ஃபா வந்து என்ன பண்ணுறான்னா சிக்கன் 65 வந்து பண்ணிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப டெம்ட் ஆச்சு சாப்பிடணுன்னு எடுத்தாச்சு. நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனால் நம்ம இப்போ வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம்.
சத்தமா
ஓகேவா? இங்கே பாருங்க, சிக்கன் 65 ஐஸ்கிரீம் வச்சு இது நம்ம சாப்பிட போகிறதில்ல,
சத்தமா பேசு.
நம்ம யூடியூபர் ஃபர்ஸ்ட் சாப்பிட போகிறாங்க. இங்கே பாருங்க, வச்சாச்சு பாருங்க. இதுதான் வந்து நம்ம ஐஸ்கிரீம் மேனேஸ். இப்போ நம்ம கொடுக்கலாம்.
ஐயோ, நீ சாப்பிட்டு பாரு முதல்ல.
இந்தாங்கப்பா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கொடு.
ஓகே, இது என்ன ஃப்ளேவர் சொல்லிடுறேன். இது வந்து கேசர் பிஸ்தா அந்த ஃப்ளேவர்.
நீ மயக்க போடாம தான் நான் சாப்பிட்றேன். ஓ, என்ன செம்ம டேஸ்டா?
நான் கண்டுபிடிச்சதுனால நல்லா தான் இருக்கும். ஒரு இனிப்பு கலந்த ஒரு சிக்கன்.
சை கடவுளே, அதுவும் ஐஸ்கிரீம் வச்சு திங்கிற மாதிரி பைத்தியம்.
யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க, ஏன்னா அந்த அளவு டேஸ்டா இருக்கு.
ஹனி சிக்கன் நல்லா இருக்கும், இனிப்பா இருந்தாலும்.
இங்க பாருங்க சித்தப்பா,
வீடியோ எடுத்துட்டு இருக்காவா?
சித்தப்பாக்கும் கொடுக்கலாமா?
என்னங்க?
சித்தப்பா ஒரு வியர்ட் ஃபுட் சேலஞ்ச் பண்ணோம். இப்போ நாங்கள் சிக்கன் 65ல ஐஸ்கிரீம் டிப் பண்ணி சாப்பிட்டோம்.
அப்படியா? நல்லா இருக்கும்.
நீங்க சாப்பிட்றீங்களா?
சூடா இருக்கு, நல்லா இருக்குமா? இவரு எந்த ட்ரை பண்ணி தெரியல அவரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சித்தப்பா ட்ரை பண்ண வந்திருக்காங்க.
சுத்துமுடி.
ஆமாம், சூடாக இருக்கு.
ஐயோ, ஃபுல்லா தடவிட்டாங்க.
சில்லு சில்லுன்னு இருக்கான்னு பார்ப்போம்.
இது எதையும் தாங்க வரல, என்னையும் தாங்க. ஐயோ, எப்படி இருக்கு?
ஆ
ஆவிலாம் பறக்கு. எப்படிங்க இருக்கு?
செம்மையா இருக்குல்ல? ஓகே
எப்படி இருக்கு ஜோ?
ஓகே
ஓகே,
எனக்கு
ஓகே தான்.
not bad.
எனக்கு
என்ன சிக்கன் அங்கே இருக்க எடுத்துக்கோங்க, நீங்கள் வச்சு ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடுங்க.
நல்லா
ஓகே, நம்ம ரீசெண்டாக 65 தனியாக ஐஸ்கிரீம் தனியாகவே சாப்பிட்டுக்கலாம். இப்படி
அடுத்தது அடுத்தது ஒன்று. அம்மா.
அவளும் ட்ரை பண்றாளாம்.
நார்மலாக தான் இருக்கு.
இப்போ கிச்சனில் என்ன வேலை நடக்குதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
என்ன
சொல்லுங்க, 65 பொரிக்கலாமாப்பா? நாங்கள் கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். செம்ம வாசனை வெளியே வரைக்கும் 65 வாசனை. அதான் கிச்சன் உள்ள வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஃபோன் பார்க்க போகிறேன். டாட்டா, பாய் பாய். இல்லை வீடியோ முடியல, நான் விடை பெறுகிறேன்.
பாருங்க, இவளுக்கும் இந்த மோகம் பரவிட்டு. எப்படி இருக்கு? ஏதோ மைனஸ் மாதிரி தொட்டு தின்னுட்டு இருக்கா. நல்லா இருக்கா? செம்மையா இருக்கா?
ஐயோ.
சிஷு.
சூடாக எடுத்து வாயில வச்சிருச்சுமா புள்ள.
சரி சாப்பிடு.
கண்ணெல்லாம் கலங்கி போச்சு.
<laughs>
தக்காளி.
டப்புனு வாயில வை.
இந்த வியர்ட் காம்பினேஷனுக்கு அப்புறம் நானும் என்ன பண்ணிட்டேன், என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சுது. சிக்கன்லாம் பொரிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பிரியாணியுமே தம் ஆகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் பிரியாணி தம் ஆயிருக்கும். சரி ஓகே, அதை நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மணி 2 மணி, பிள்ளைங்க வந்து 3 மணிக்கே கிளம்பிடுவாங்களா, அதுதான் கரெக்டாக இருக்கும். 4 மணிக்கு டியூஷன் அவளுக்கு. அதனால் நானுமே வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணிட்டேன். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
சொல்ல முடியாது, எப்போ எது சொதப்புன்னு தெரியாது.
2 கிலோ அளவுக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், 4 கிலோ அளவுக்குமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிரியாணி ரெடி ரெடி.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா? நான் செய்கிற இந்த சிக்கன் பிரியாணி.
இதை பாருங்க நீங்களே, பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பூ மாதிரி இருக்குல்ல, அப்படியே நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதில் உள்ள பீஸ் எல்லாமே நல்லா உடையாமல் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா அழகாக வெந்து வந்துருந்தது. இது இந்த அளவுக்கு பார்த்துட்டு நமக்கு எப்படி பொறுமை தாங்கும் சொல்லுங்கள். சரி நம்மளும் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நானும் எனக்கு பிடிச்ச பீஸ் எல்லாம் செலக்டிவாக இது பண்ணிவிட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
அவ்வளோதான்,
என்ன ஒன்று நான் பண்ணுற இந்த பிரியாணியில் என்ன அப்படின்னா, இந்த கலர் போடுவேன் நான், கொஞ்சம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி.
அதுக்கப்புறம் வந்து என் தட்டில் போட்டுட்டு எனக்கு பிடிச்ச பீஸெல்லாம் எடுத்து வச்சு நான் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த சிக்கன் பிரியாணி. அப்புறம் அவங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அபி தான் செம்ம அழுகு, நீங்களே பாருங்களேன்.
குடு குடு.
அழாத அபி, அழாத அபின்னா கேட்கவே இல்லை.
சரி பாய்.
அவள் பிள்ளைங்களும் வந்து எவ்வளோ சமாதானப்படுத்துகிறாங்க. சரி வந்து எனக்கு பாய் சொல்லிட்டு வந்து அழுனாலும் கேட்க மாட்டுக்கா.
ஓகே ஓகே. ஏய் நீ அழுது நேரம் என்ன, நான் கிளம்புறேன், பை.
சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியே எப்படியோ கஷ்டப்பட்டு கூப்பிட்டு போயிட்டாளுவ.
வா, வெளியே வரைக்கும் வா, வெளியே வரைக்கும் வா, வெளியே வரைக்கும் பைக் கிட்ட வரைக்கும் வா.
அது பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்குல்ல. நம்மளை விட இந்த குழந்தைங்களுக்கு தான் இன்னும் அது வேதனையாக இருக்குது. இன்னும் 2-3 நாள் இருந்துட்டு போகலாம்லக்கா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் அவளுக்கு படிப்பு முக்கியம் இல்லை, கிளம்பிட்டா. இவங்களும் அவ்வளோதான், எல்லாரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு, நான் ஸ்டேஷனில் ட்ரெயின் இவங்க தான் ஏற்றி விடணுமா, நல்லா கிளம்பிட்டாங்க.
பாய். ஃபோர்ஸ் போகிறாங்க இவங்க. ஹெல்மெட் வேணுமா?
அவ்வளோதான்.
பாய்.
அபிக்கு தான் அழுகி நிறுத்தவே முடியல, நீங்களே பாருங்களேன். இந்த 2 நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஓகே, இதுக்கப்புறம் லீவ் இருக்கும்போது பிள்ளைங்க கண்டிப்பாக வருவாங்க, அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye friends.